தாம்பரம் மாநகராட்சியில் ஒரே நாளில் போடப்பட்ட தார் சாலை வெறும் கைகளாலே பெயர்த்தெடுக்கும் அளவிற்கு தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர் அதிகாரிகளின் அலட்சிய போக்கு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த சோலையூர் பர்மா காலனி அவ்வை நகர் தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ஐந்து உள்ளிட்ட பகுதிகளில் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது சாலைகள் முழுவதும் ஒரே நாளில் தார்சாலை போடப்பட்டு முடிக்கப்பட்டது ஆனால் போட்டு முடிக்கப்பட்ட தார் சாலை தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர் சாலைகளில் உள்ள மண் அகற்றப்படாமல் அப்படியே தார்சாலை அமைக்கப்பட்டுள்ளது அத்துடன் தார்சாலை அரை அங்குலம் அளவு கூட இல்லாமல் தரையோடு தரையாக காணப்படுகிறது அத்துடன் இந்த தார்சாலை வெறும் கைகளால் பெயர்த்தெடுக்கும் அளவிற்கு தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர் தோசை கல்லில் இருந்து தோசையை எடுப்பது போன்று தார்சாலை அடையடையாக பெயர்ந்து வருவது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது அஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு இந்த ரோட்டை ரீசெட் பண்ணி இதுக்கு முன்னால போடுறது எங்களுக்கு ஓரளவுக்கு சரியா தான் இருந்த மாதிரி தெரியுது அதுக்கப்புறம் ரோடு அஞ்சு வருஷம் உடஞ்சி போச்சு ஆனா இந்த முறை எந்த இடம் எத்தனை இன்ச்சு அதை ஈர்த்தனும் முதல்ல அந்த ரோட தயாரிக்கும் போது அந்த இது பண்ணுவாங்க மல்லிங் பண்ணுவாங்க அதுவே ரொம்ப சரியாவே பண்ணல கோடு கூட சரியாவே போடல இங்க எல்லாம் அப்படியே அப்படியே தான் இருந்துச்சு அது மேல அப்படியே வந்து சிமெண்ட் சாரி அந்த இந்த தாரை ஊற்றி அப்படி இழுத்து விட்டு போனா அந்த தாறு கூட சரியான ஒரு குவாலிட்டி இல்லாமல் பார்த்து பேசிதான் இது மாதிரி இருக்குது இதுமா அப்படிலாம் கூட பேசிட்டு இருந்தாங்க நின்றுக்கிட்டு இருக்கோம் தான் நிற்கிறோம் நின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் மூணு நாலு பேர் நிற்கிறாங்க ஆனா யாருமே அவங்க கண்டுக்கவே இல்லை எதுவுமே வண்டியை ஓட்டுறவங்க தொழிலாளிகள் அது சூப்பர்வைசர் நிற்கிறவர் யாருமே அது பற்றி கண்டுக்கவே இல்லை தார் சாலை போடப்பட்ட அன்றே பெயர்ந்து வரும் நிலையில் ஒரு மழைக்கு கூட இந்த சாலை தாங்காது என்று அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் சாலையை சீரமைக்க வேண்டும் தார் சாலை அமைக்க என பல ஆண்டுகளாக போராடி வந்த நிலையில் தற்போது அமைக்கப்பட்ட சாலையும் தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டதால் தங்களின் வரிப்பணம் வீணரிக்கப்பட்டு வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் குழுதி மேலே தார் ஓட்டும் போது கண்டிப்பாக அது ஒட்டாது இப்போ அதுதான் நடந்திருக்குங்க பாருங்கள் தோசை வர மாதிரி எல்லாம் கீழே நான் எடுத்து காமிச்சிருக்கேன் முன்னாடியே இவ்வளோ மோசம் பறந்துச்சுனாக்க ஒரு மலை கூட இந்த ரோடு தாங்காது ஒரு ஒரு மலை பெஞ்சிச்சின்னா அவ்வளோ திருப்பி இது உங்களுக்கு வந்து என்ன பட்ஜெட் போட்டு திருப்பி போட்டுகிட்டே இருப்பீங்க இதில் பெனிஃபிட் ஆகிறது மக்கள் கிடையாது இந்த நிறுவனத்தில் அரசாங்கத்தில் இருந்து நிறுவனத்தில் வந்து யாரெல்லாம் இந்த எடுத்து செய்கிறாங்களோ அவங்க தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்களே வெளியே எங்களுடைய வரி இப்படி வீணாக போகிறது நம்ம கொலைய அழிக்கிட்டு கடைசியில் மக்களுக்காண்டி செய்ய வேண்டிய ஒரு பணி மக்களுக்கு வந்து சேர மாட்டேங்கிறது அதுதான் நம்ம கவலைக்குரிய மீண்டும் இந்த சாலையை சீரமைக்க எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ என்று வேதனையுடன் புலம்பும் அப்பகுதி மக்கள் இந்த சாலையை அமைத்த ஒப்பந்ததாரர் மீதும் பொறியாளர் மீதும் உரிய நடவடிக்கை எடுத்து மீண்டும் தரமான சாலையை அமைத்து தர உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றனர் இந்த மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படுமா தார் சாலை அமைத்து தரப்படுமா திருந்து பார்ப்போம் மாலை முரசு செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் டேனியலுடன் ஷீபா சேனர்